திருப்பத்தூரில் எழுபத்தி ஓராவது அகில இந்திய கூட்டுறவு வார விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைச்சர் ஏ வ வேலு பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் சி கே சி மஹாலில் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை பதினோரு மணியளவில் எழுபத்தி ஓராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை முன்னிலையில் திருப்பத்தூர் மண்டல இணைப்பதிவாளர் பாலகிருஷ்ணன் வரவேற்பில் மற்றும் வேலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் இணைப்பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் ராமதாஸ் திட்ட விளக்கவுரையும் வழங்கினார்கள். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுக துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ வ வேலு கலந்து கொண்டு கூட்டுறவு நிறுவனங்களின் மூலம் ஆயிரத்தி அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் கடனுதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் மாவட்டத்தில் கூட்டுறவு வார விழா தொடர்பாக நடைபெற்ற பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கேடயங்களும் மாவட்ட அளவிலான சிறந்த கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு கேடயங்கள் வழங்கினார்கள். உடன் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜி, திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆசே வில்வநாதன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் என் கே ஆர் சூரியகுமார், நகர செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர், நகர் மன்ற தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கூட்டுறவு நிறுவனங்களின் செயலாட்சியர்கள், கூட்டுறவாளர்கள், விவசாய பெருமக்கள், சங்க பணியாளர்கள் மற்றும் கூட்டுறவுத்துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
சுய உதவி குழுக்களுக்கு வழங்கப்பட்ட கடன் அவர்கள் திருப்பி செலுத்துகிற திறன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வார
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி ஏழு கூட்டுறவு சங்கங்கள் இந்த மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் ஐநூற்றி எண்பத்தி ஒரு நியாய விலைக் கடைகளும், அதற்கு முன்னால் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே பதினேழு.
அவர்களுக்கும் விண்ணமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சுரேஷ் கோட்டை தெரு உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம். அடுத்ததாக சதீஸ்வரன், அபிதா, சுகந்தி.
முன்னிலை வகித்துக் கொண்டு நம்முடைய முன்னிலை உரையை வழங்கிய திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாவட்ட அளவிலான சிறப்பு சங்கங்களுக்கும் கேடயங்கள்.